ஜீவன் என்றால் எப்படி தொழிற்படுகின்றதை அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டால்தான் இந்த ஜீவனுடைய ஜீவசக்தி, இந்த உயிரினுடைய பெருமதியை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நாங்கள் எல்லா உல நினைக்கின்றார்கள். எந்த நபரும் இந்த உயிரினுடைய அந்த பெருமதியை, இந்த உலகத்திலே விலைமதிக்க முடியாத பொருள் உயிரும், அந்த உயிர் அனுபவம் பெறுவதற்கு இறைவனாலே கட்டித்தரப்பட்ட இந்த உடம்பு. ஆனா இந்த ரெண்டையும் யார் மதிக்கின்றார்? புதுக்கார் வேண்ட வேண்டும், ஒவ்வொரு தொலைபேசி வந்த அந்த தொலைபேசியை புது புதுசாக பண்ணி பாவிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் இந்த உடம்பை உஷ்ணமாக்கி கொண்டு, ஜீவனை உஷ்ணமாக்கி கொண்டு அன்றாடம் ஆயுளை குறைத்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லாது இந்த ஆயுளை விருத்தி அடைய வைப்பதற்கு விஞ்ஞானம் துணை செய்யவில்லை, மெஞ்ஞானம் மட்டும்தான் துணை செய்யும். அதுவும் வள்ளல் பெருமானுடைய நெறி ஒரே நெறிதான் எல்லாருக்கும் நித்திய வாழ்வு வழங்கக்கூடிய நெறி. அதிலேதான் இந்த ஜீவனுடைய பெருமதியையும் இந்த உடம்புடைய பெருமதியையும் பற்றி வள்ளல் பெருமான் பேசியிருக்கின்றார். இங்கு கும்பாபிஷேகம் செய்வதை பற்றியோ 108 சங்கு வச்சு செய், 1008 சங்கு வச்சு செய், அந்தந்த நாளிலே அந்தந்த மாலை போடு என்று பெருமான் சொல்லவில்லை. பெருமான் இந்த உடம்பு தான் கோயில், இந்த உடம்புக்குள்ளேதான் மகா சத்து பொருள் இருக்கு. அந்த சத்தை அடைந்து தான் கடவுள்.